Welcome to Sai Tex. Sungudi cotton சேரீலேயே நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஸோ நான் அந்த கலெக்ஷன்ஸ் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான கலர்ஸ் வந்து ஒரு டென் பிளஸ் கலர்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ரொம்ப ஒரு சூப்பரான கலர்ஸ். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஸோ நீங்க நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த கலர்ஸ் எல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா டென் பிளஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம் வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. ஸோ இதெல்லாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான மோஸ்ட் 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 டிமாண்டிங் கலெக்ஷனான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நிறைய நியூ கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நியூ கலர்ஸ் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கனகாமரம் கலர் மாதிரி ஒரு பீச் கலரில் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நம்ம சாய் டெக்ஸில் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது ஸ்மால் பார்டர் வேல்தாரிங்க. ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். Saree ஃபுல்லுமே இந்த வேல்தாரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். சூப்பரான collections with blouse collections. Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸுமே உங்களுக்கு வேல்தாரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். பார்டரில் இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். பல்லு ப்ளவுஸ் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸில் seven double nine with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலருங்க. இந்த கலர்லாம் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய கலர். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர். இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் உங்களுக்கு ஒன் மீட்டருக்கு மேலேயே இருக்கும். தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸுலுமே உங்களுக்கு வேல்தாரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். அந்த வேல்தாரி லைன்ஸ் பாருங்கள், அவ்வளோ விசிபிளாக தெரியுது. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது சாரீ பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்கிற அதே கலர் உங்களுக்கு பிங்க் கலரில் உங்களுக்கு ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன் வரும். சூப்பரான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து ப்ளூ கலர்லேயுமே நம்மக்கிட்டே இருக்குது, நேவி ப்ளூ கலர்லேயுமே இருக்குது. ஸோ நானுமே கட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நேவி ப்ளூ கலரில் தான் வியர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த Saree வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரே Saree நான் காமிக்கிறேன் இல்லையா. நீங்கள் வந்து நேவி ப்ளூ பார்டர் வேணும், இல்லை வந்து ஒயின் கலர் பார்டர் வேணுன்றதை நீங்கள் மார்க் பண்ணி அனுப்புங்க, இல்லை ஒரு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றுமே அட்டகாசமான கலர் காம்பினேஷனில் ஒரு ஃபிஃப்டீன் கலர்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா seven double nine with free shipping. Contrast கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வந்துடுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பல்லு வந்து சீர்பல்லு, இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எது எடுக்கிறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இந்த வேல்தாரி லைன்ஸ் பாருங்கள், அவ்வளோ ஹைலைட்டடாக இருக்குது. உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் வந்து செவன் டபுள் நைனுக்கெல்லாம் பட்டு சாரி எங்கே போனாலும் வாங்க முடியாது, சில்க் சாரி. ஆனால் பார்த்தீங்கன்னா வேல்தாரியில் நீங்கள் ஒரு ஃபைவ் சாரி கலர் கலராக வாங்கி வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து உங்களுக்கு பிளாக் கலர் வருது. அதே பிளாக் கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸுமே வந்துடும். பியூர் ஒயிட்டுங்க இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட், ஆஃப் ஒயிட்லாம் கிடையாது. சூப்பரான ஒரு பியூர் ஒயிட்டில் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குங்க. சாரீ பார்க்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலர். ஒவ்வொரு கலருமே பாருங்கள், ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸு, வேல்தாரி லைன்ஸ் வச்ச ப்ளவுஸ். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். Small border Veldhari collections, most demanding collections, நிறைய பேர்த்தோட ஃபேவரட் கலெக்ஷன். ஸோ எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். ஸோ நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம் ரெகுலராக. ஸோ வந்து கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு இதை விட சூப்பரான ரேட்லலாம் கொண்டு வர முடியும். கண்டிப்பாக எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும். ஸோ வந்து இந்த ரேட்டில் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் உடனே உடனே கிடைக்கும்.
ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. அதுவுமே பார்த்திங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் ஒவ்வொரு கலெக்ஷனும் நம்ம பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு sky blue colour, Rama blue colour, அதில் வந்து dark navy blue colour combination. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறதுல மோஸ்ட்லி உருவம் கிடையாதுங்க. ஸோ ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச மாதிரி ஒரு நம்ம பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ். கோல்டன் ஜரி பார்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் வரும். ஸோ இந்த வேல்தாரி லைன்ஸ் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த டைம் பார்த்திங்கன்னா கலெக்ஷன் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சாக்லேட் கலரில் உங்களுக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த சாக்லேட் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும் நம்மக்கிட்ட. ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், யூனிக்கான கலர் காம்பினேஷனுங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கலர்லாம் வந்து ரொம்ப விரும்புகிறீங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலர். உங்களுக்கு வீடியோவில் அதோட இது ஃபுல் வியூ தெரியலன்னு தான் சொல்லுவேன். நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம் நம்ம Sai Tex small border Veldhari collection. So நிறைய பேர்த்துக்கு இந்த வேல்தாரி கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஃபேவரட்டான கலெக்ஷனுங்க. ஸோ எனக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வேல்தாரி ஸ்மால் பார்டர் வேல்தாரி, லாங் பார்டர் வேல்தாரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும் அந்த கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு நம்பருக்கு வர வேண்டாம், அதில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகாது, உங்களுக்கு லேட் ஆகும். ஆர்டர் நீங்கள் நீங்கள் போட்டிங்கன்னா கூட அதில் வந்து ஓப்பனே ஆகாதுங்க, அந்த சே அந்த ஃபோனுக்கு சரியாக ஒர்க் ஆகுறதில்ல. ஸோ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் வரும், நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வெளியில் மார்க்கெட்டில் என்ன ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் சாரியோட rate seven double nine with free shipping. So இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? க்ரீன் கலர் ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். மெட்டீரியல் பாருங்கள், ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான மெட்டீரியலுங்க.
உங்களுக்கு இந்த பார்டர்லாம் ஷிங்க் ஆகிற கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே வராது. இந்த கலர் ஃபேட் ஆகுறது அந்த கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே நம்ம Sai Tex பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வராதுங்க. ஸோ ஏன்னா வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம கொண்டு வரோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா Black கலரில் இருக்குது. ஸோ நிறைய பேர்த்துக்கு Black colour ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிறைய கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம் நம்ம. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேல்தாரி லைன்ஸ் வந்து உங்களுக்கு கோல்டன் செயின் இருக்கு இல்லைங்களா, நம்மளது செயின்லாம் அந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்குங்க. பார்க்கும்போது அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. கோல்டு செயின் மாதிரி அந்த கோல்டன் அந்த வேல்தாரி லைன்ஸ் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நேவி ப்ளூ வித் ஒரு pink colour combination. So evergreen colour combination. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டு சாரியில் வர அதே கலர் காம்பினேஷன். உங்களுக்கு பிங்க் கலரில் பல்லு ப்ளவுஸ் வந்துடும். பார்டரில் இருக்கிற அதே கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வந்துடுங்க. Saree பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் ஒன் மீட்டர் வருங்க. ஒயின் கலரில் baby pink colour combination, dark with light colour காம்பினேஷனுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இது பேபி பிங்க்கில் வந்திருக்கிறதுனால உங்களுக்கு ப்ளவுஸுமே அந்த கலரில், Saree ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா டார்க் கலர் இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பேபி பிங்க்கில் வரும். ஸோ நிறைய பேர் இந்த கலர்லாம் வாங்கியிருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் கலர்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க நிறைய கலர்ஸ் கொண்டு வாங்கன்னு. ஏன்னா இது நிறைய பேர்த்தோட ஃபேவரட்டான ஒரு கலெக்ஷனுங்க. பிஸ்கெட் கலர் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். உங்களுக்கு மெரூன் கலரில் பல்லு ப்ளவுஸ். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உருவம் இருக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு சாரியில் மட்டும்தான் உருவம் இருக்கிற மாதிரி வந்திருக்குங்க. So small border Veldhari collections பார்த்துட்ருக்கோம். சாரியோட rate seven double nine with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். நேவி ப்ளூ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கெ கிடச்சிட்டே இருக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம் இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா. Thanks for வாட்சிங்.